போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
அனைவருக்கும் கல்யாண மாலையின் பணிவன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சன் டிவியில் ஒளிபரப்பாகும் இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி தஞ்சை மண்ணில் நடப்பது இதுவே முதல் முறை. இன்றைக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்தாலும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி லேட்டஸ்ட்டாக மிகச் சிறப்பானதொரு நிகழ்வு இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்று தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்த நரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே.
தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தமிழ் தாயையும் இந்த உலகை ஆண்டு கொண்டிருக்கும் எங்கள் பிருகதீஸ்வரரையும் வணங்கி கல்யாண மாலை நிகழ்ச்சிக்குள் நாம் இப்போது செல்கின்றோம். சிலரது புன்னகை அடுத்தவர் வாழ்வை மலரச் செய்யும். திரு மோகன் அவர் ஒரு முறை புன்னகைத்தார் என்றால் அவர்கள் வீட்டில் இல்வாழ்க்கை துணை அமையும். அப்படிப்பட்ட புன்னகைக்கு சொந்தக்காரர் கல்யாண மாலை திரு மோகன் அவர்களை உங்கள் பலத்த வாழ்த்துக்களோடும் கரவொலியோடும் மேடைக்கு அழைக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர் பன்முக திறமை கொண்டவர், தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர் கூட்டமைப்பின் தலைவர் செந்தில் அவர்களை உங்கள் வாழ்த்துக்களோடும் கரவொலியோடும் மேடைக்கு அழைக்கின்றேன். நம்ம தஞ்சாவூர்ல எப்படியான இந்த நிகழ்ச்சியை பண்ணிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்போடு இருந்து எங்களை இங்கே அழைத்து வந்து ஒரு சகோதர பாசத்தோடு எங்களை அழைத்து வந்திருக்கும் செந்தில் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி அவர்களுக்கு மிகுந்த வரவேற்பை அழைக்கின்றேன். ஒரு நிகழ்ச்சி ஜெயிக்கணும் அப்படின்னா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் செஞ்சா போராது. அந்த வகையில் தஞ்சாவூரில் மிகச் சிறப்பாக அவரோடு இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் வியாபாரிகள், மிகப்பெரிய பிஸ்னஸில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமா சேர்ந்து தான் இதை இவ்வளோ பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நிறைய நிர்வாகிகள் அவரோடு பணிபுரிகிறார்கள். அனைவருக்கும் இந்த நேரத்தில் தலை தாழ்த்தி வணங்கி P M F Lion S Mohammed Rafi, Lions முன்னாள் மாவட்ட ஆளுநர், உரிமையாளர் Maharaja Silks, Maharaja group of companies, Thanjavur அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றேன். வரவேற்புரை ஆற்ற வருகின்றார்.
சன் டிவியினுடைய மிக புகழ்பெற்ற நிகழ்வான கல்யாண மாலை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பட்டிமன்ற நிகழ்வு என்பது கூடுதல் சிறப்பு. அந்த வகையில் தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர் கூட்டமைப்போடு இணைந்து இன்றைக்கு தஞ்சாவூரில் நமக்கு இந்த நிகழ்வை அளித்த திரு மோகன் ஐயா அவர்களை உங்கள் அனைவர் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். அதேபோன்று அவருக்கு உறுதுணையாக மீரா அவர்களையும் உங்கள் அனைவர் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். பட்டிமன்ற நிகழ்வை தலைமையேற்று நடத்த இருக்கக்கூடிய திரு ராஜா அவர்களையும் பட்டிமன்ற புகழ் திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களையும் அவருடைய குழுவினரையும் உங்கள் அனைவர் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தஞ்சை நகரத்தில் நடைபெறக்கூடிய முதல் கல்யாணமான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்யக்கூடிய பெருமக்கள் உங்கள் அத்தனை பேரையும் சன் டிவி சார்பாகவும் கல்யாணமாலை நிகழ்வின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Kalyanamalai தஞ்சாவூர் நிகழ்ச்சியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தவர் திரு துரை சந்திரசேகரன், திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் Thiru T K G Neelamegam, Thanjavur சட்டமன்ற உறுப்பினர், திரு து கிருஷ்ணசுவாமி வாண்டையார், தலைவர், ஸ்ரீ புஷ்பம் கல்லூரி, Poondi, Doctor P Kesavamoorthy, senior intervention cardiologist, Meenakshi மருத்துவமனை, தஞ்சாவூர், திரு வி கோவிந்தராஜுலு, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, Thiru P M F Lion S Mohammed Rafi, Lions முன்னாள் மாவட்ட ஆளுநர், உரிமையாளர், மகாராஜா மஹால், தஞ்சாவூர், திருமதி திரு செந்தில், மாநில ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு மற்றும் திரு நீலன் அசோகன், அறங்காவலர், தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்பு. விளக்கேற்றி வாழ்த்திய உள்ளங்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
முதல் முறையாக சொந்த மண்ணில் இந்த மாபெரும் நிகழ்ச்சியை நடத்துவதற்காக எங்களுக்கு அனுமதி கொடுத்து எங்களுக்கு வழிகாட்டிய ஐயா மோகன் அவர்களுக்கும் திருமதி மீரா அவர்களுக்கும் எங்களுடைய முதலுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று, தஞ்சாவூரில் நடத்த வேண்டும் என்று நாங்கள் எங்கள் மரியாதைக்குரிய மாவட்ட ஆளுநர் தஞ்சை மகாராஜாவின் உரிமையாளர் லயன் முகமது ரஃபி அவர்களை சந்தித்த போது இந்த மண்டபத்தை நான் தருகிறேன் என்று சொன்னார். அவருக்கும் இந்த நேரத்திலே நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தஞ்சாவூர் மீனாட்சி மருத்துவமனை எங்களுக்கு முன்வந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஒத்துழைப்பு நல்கிறார்கள். அவர்களுக்கும் நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்களை அழைப்பினை ஏற்று இங்கே மேடைக்கு வருகை தந்து குத்துவிளக்கேற்றி இந்த நிகழ்ச்சியை மிக மங்களகரமாக துவக்கி வைத்திருக்கின்ற அனைத்து விருந்தினர்களுக்கும் எங்களுடைய அமைப்பின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மிக சிறப்பாக இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த Kalyanamalai நிறுவனத்திற்கு எங்களுடைய தஞ்சை மக்களின் சார்பாகவும் கூட்டமைப்பின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பனிரெண்டு ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை தஞ்சாவூர்.
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா வாடி இருக்கிறதா அப்படிங்கிறது தலைப்பு. இந்த நிகழ்ச்சியின் மிகப்பெரிய சிறப்பு அம்சம் என்ன என்றால், இந்த மண்ணில் இந்த மண்ணின் மைந்தர்கள் மாத்திரமல்ல, இந்த மண்ணுக்கே உரிய விவசாயிகளாகவும் இருக்கக்கூடிய நான்கு பேரை தேர்ந்தெடுத்து இந்த அரங்கில் பேச வைத்திருக்கிறோம். இன்றைக்கு விவசாயம் வாழ வேண்டும் என்றால் அவர்களை நாம் வாழ்த்த வேண்டும். இந்த நான்கு பேருமே மிகப்பெரிய சாதனையாளர்கள். அந்த வகையில் முதலில் நாம் அழைக்க இருப்பது உழுது உண் சுந்தர், புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கிறார். அவரை பற்றிய ஏவி இதோ.
திரு உழுது உன் சுந்தர், மரபு விதைகளின் மைந்தன். விஷுவல் கம்யூனிகேஷன் படித்த இருபத்தெட்டு வயது இளைஞன் சண்முக சுந்தரம் நம்மாழ்வாரை சந்தித்ததால் உழுது உன் சுந்தராக உருமாற்றம் பெற்றவர். நஞ்சில்லா விவசாயத்தின் மீது நாட்டம் கொண்டதால் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓயாது பயணம் செய்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மண் சார்ந்த மரபு விதைகளை மீட்டெடுத்து மறுபடியும் நம் நிலங்களில் ஆரோக்கியம் விளைய வைத்திருக்கும் டூ கே விவசாயி. பள்ளிகளில் நாட்டு விதை தோட்டங்கள் உருவாக்குதல், இணைய வழி வேளாண் வகுப்புகள் என சுந்தரின் தலைமையில் இயங்கும் உழுது உன் மரபு விதைகள் சேகரிப்பு குழு போற்றுதலுக்குரிய போர்முனை விவசாய வீரர்கள். அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு என்பதாய் தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர்கள் இணைந்து சுந்தர் உருவாக்கியுள்ள வேலூர் சமுதாய விதை வங்கி விவசாயிகளுக்கு இலவசமாகவும் குறைந்த விலையிலும் மரபு விதைகளை வழங்கி விடியலை தருகிறது. மண் தானம், கண் தானம், இரத்த தானம் இவற்றுக்கெல்லாம் மேலாக விவசாய விதைகள் தானம் செய்யும் உழுது உன் சுந்தர் அவர்களை விவசாய நிலத்தில் மட்டுமல்ல இப்பொழுது பட்டிமன்ற களத்தில் சந்திப்பதில் பெருமை கொள்கிறது Kalyanamalai.
அடுத்ததாக நாம் அழைக்க இருப்பது தேனி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் திரு செல்வகுமார், இயற்கை நல்வாழ்வியல் அறக்கட்டளை நடத்தி கொண்டிருப்பவர். அவரை பற்றி ஏவியதோ.
திரு கி செல்வகுமார் விவசாயத்தை நேசிக்கும் பொறியாளர், இயற்கை மாதிரி கிராமங்களை உருவாக்கும் உத்தமர். லட்சங்களில் சம்பளம் தந்த வெளிநாட்டு வேலையை விட்டுவிட்டு எனது லட்சியம் இயற்கை விவசாயம்தான் என்னும் செயல்பாட்டாளர். இயற்கை நல்வாழ்வியல் அறக்கட்டளை நிறுவனர். கோசாலை நடத்தும் கோமகன் நாட்டை விட்டே விடைபெற்று போன நாட்டு பசுக்களின் நலம் காப்பவர். நாலரை லட்சத்திற்கும் அதிகமான பனை விதைகளை மட்டுமல்ல, மறந்து போன மண்ணின் வளம் காக்கும் முப்பத்தி ஐந்தாயிரம் மரபு மரங்களை தேனி மாவட்டத்தில் நட்டு மரங்களுக்கே மறுவாழ்வு தருபவர். உள்நாட்டு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு மட்டுமல்ல, உலகெங்கும் சென்று இயற்கை சார்ந்த வாழ்வியல் மற்றும் விவசாயம் சார்ந்த பயிற்சிகளை இன்றைக்கும் இலவசமாக நடத்தி மனிதம் காப்பவர். மண், மரம், மக்கள் மீது மட்டுமல்ல, முன்னூறுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் மீதும் பாசம் கொண்டு மூலிகை பண்ணை நடத்தும் திரு செல்வகுமார் அவர்களை பட்டிமன்றத்திற்காக களம் இறக்குவதில் Kalyanamalai பெருமை கொள்கிறது.
மாற்றம் ஒன்றுதான் மாற்ற முடியாதது என்பதற்போல் விவசாயத்திலும் மாற்றம் கொண்டு வந்தால் நாம் வெற்றியடைய முடியும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருப்பவர் திரு தினேஷ் தானியாஸ் அவர்கள். இப்பொழுது திரு தினேஷ் பற்றிய ஏவி இதோ.
திரு தினேஷ் மணி, விவசாய தொழில் அதிபர். மதுரைக்கு அருகே மாத்தூர் கிராமத்தில் பிறந்து ஆர்கானிக் ஆர்வலராய் வளர்ந்து மாற்றத்தை விரும்பியதால் மதுரையில் இரண்டாயிரத்தி பதினான்கில் தானியாஸ் மலர்ந்தது. நமது பாரம்பரிய உணவுப் பொருட்களையும் அழகு சாதன பொருட்களையும் உற்பத்தி செய்வதிலும் மதிப்பு கூட்டல் செய்து உலகெங்கும் சந்தைப்படுத்துவதிலும் சாதனை படைக்கும் படித்த விவசாயி. நம்மாழ்வார் வழியில் நலமான நாட்டை, ஏன் நலமான உலகத்தையே நம்மாலும் உருவாக்க முடியும் என்று வரலாறாய் வாழ்பவர். புதிய தலைமுறையினரும் விவசாயம் சார்ந்த புதிய தொழில் முனைவோராக வர வேண்டும் என்பதற்காக தனது அனுபவ பாடத்தை நடத்தும் நல்லாசிரியர். சங்கத்தமிழ் வளர்த்த மதுரைக்கார திரு தினேஷ் மணி அவர்களை தரணி போற்றும் தஞ்சை மண்ணில் பட்டிமன்ற களத்தில் சந்திப்பதில் கல்யாணமாலை பெருமை கொள்கிறது.
அடுத்ததாக இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு காரணமாக இருப்பவர் திரு செந்தில்குமார், தலைவர், தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு.
திரு செந்தில்குமார் இயற்கை விவசாயி. தனது உழவு தொழிலால் உற்பத்தி திறனால் உலகிற்கு உணர்த்துபவர். நஞ்சில்லா உணவை உலகிற்கே வழங்க வேண்டும் என்று உள்நாட்டின் மட்டுமல்ல வெளிநாடுகளுக்கும் ஆரோக்கியம் தரும் அரிசி வகைகள், தானிய வகைகளை ஏற்றுமதி செய்து நமது பாரம்பரியம் காப்பவர். இயற்கை விவசாயி செந்தில்குமார் இப்பொழுது விவசாயத்தின் தாய்நாடாம் தஞ்சையில் பட்டிமன்றத்தில் களமாட செய்வதில் கல்யாணமாலை பெருமை கொள்கின்றது.
விவசாயிகள் நான்கு பேர் பட்டிமன்றத்தில் பேச்சாளர்களாக களம் காண முனைவர் பேராசிரியை ரேவதி சுப்புலட்சுமி, திருமதி பாரதி பாஸ்கர் சிறப்பு பேச்சாளர்களாக நல்ல கருத்துக்களை அறுவடை செய்ய நடுவர் திரு ராஜா விவசாயத்தை முழுமையாக அலசி ஆராய இன்றைக்கு மிகவும் தேவையான விஷயத்தை விவாதிக்கும் பட்டிமன்றம் விவசாயிகளின் வாழ்க்கை இன்று பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? விவாதம் அடுத்த வாரம்.
இந்த பூமி உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு தொழில் இருக்கும், ஒரு வேலை இருக்கும் அப்படின்னா அது விவசாயம் மட்டும்தான்.
அருமை.
விவசாயம் இருந்தா மட்டும்தான் இந்த உலகம் உயிரோடு இருக்கும். நான் உற்பத்தியும் பண்றேன், விலையும் வைக்கிறேன், விலையும் வைக்கிறேன்.
என்ன வார்த்தை ஜாலம் பாருங்க.
நெல் போட்டேன் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, எள்ளு போட்டேன் வாங்குறதுக்கு ஆள் இல்லை, பிளாட்டு போட்டேன் விற்று போச்சு. என்னுடைய மகனை நான் விவசாயி ஆக்குறேன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நான் இந்த தீர்ப்பை மாற்றி சொல்லுங்க நடுவரேன்னு சொல்லிடுறேன்.
என் வேலையை இவ்வளவு ஈஸியாக்குறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காருயா தேனியில இருந்து.
நெல்லை அரிசி ஆக்குங்க, அரிசியை மாவாக்குங்க, மாவை பிஸ்கட் ஆக்குங்க, சத்து மாவாக்குங்க.
ம்,
கண்டிப்பா விவசாயம் பசுமையாக தான் இருக்கு. அதுக்கு நானும் ஒரு சாட்சி இந்த இடத்துல நிக்கிறேன்.
நீங்க சத்து மாவு சாப்பிட்றீங்களா?
பத்து ஏக்கர் எள்ளு போட்டேங்க. ஒரு வாரம் கனமழை, அழுகி போச்சு. சரி, நம்ம தான் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கோமே அப்படின்ட்டு கம்பெனிக்கு போனேன்.
ம்,
ஊரே நெல் போட்டிருக்கிறான், நீ மட்டும் ஏன் எள்ளு போட்ட அப்படின்னாங்க. விவசாயத்துக்கு விரும்பி வந்தேங்க. எனக்கு ரத்தன கம்பளம் போட்டு வரவேற்பு வேண்டாம், இரத்த கண்ணீர் வராமையாவது பார்த்துக்கலாம்ல.
இது நியாயம் இல்லை, அநியாயம்.
விவசாயி பிள்ளை விவசாயி ஆகிறார்களா? இது எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை, விவசாயிக்கு மட்டும் இல்ல. நான் தமிழ் பேராசிரியர், என் பிள்ளைய தமிழ் படின்னு சொன்னா உன் வேலையை பாருங்குது.
ம்,
ஐடி தொழிலில் இருக்கிற பல பேர் விவசாயத்துக்கு வருகிறார்கள். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு ஃபோனை எடுத்து பார்க்குறான். என்ன பார்க்குறான்? பாஸோடைய பழைய நம்பர் இன்னும் இருக்கான்னு பார்க்குறான். ஐடி தொழிலேருந்து ஏன் வந்தான் தெரியுமா? ஸ்ட்ரெஸ் ரொம்ப இருக்குன்னு இங்கே வருது. பயப்பிள்ளைக்கு தெரியல, இங்கே இருக்கிற ஸ்ட்ரெஸ் அது மாதிரி ஆயிரம் மடங்கு தெரியல.
இந்த கூட்டத்தை பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு இடம் இல்லை. நின்று கேட்கிற அத்தனை பேருக்கும் கல்யாண மாலையின் சார்பாக பெரிய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் Kalyanamalai dot com.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.